வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, படகுல பாலாறு டேமுக்குள்ளே அண்ணனோட வலையை எடுத்துக்கிட்டு போகிறோம் மீன் பிடிக்கிறதுக்கு. எந்த சூழ்நிலையில் போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், மழையை ஒட்டி அந்த மேகம்லாம் இறங்கியிருக்கும். மழை லேசாக தூறிக்கிட்டே தான் இருக்குது. அண்ணன் அதோட துடுப்பு போட்டுக்கிருக்காரு. இந்த பக்கம் பாருங்கள், எவ்வளோ மூட்டமாக இருக்குதுன்னு பாருங்கள். மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. அதோட தான் அண்ணனோட படகுல ஏறினோம். ஏறி இன்றைக்கி நம்ம வலை போட்டு நிறையா மீன் பிடிக்க போகிறோம். நம்ம கரையோட இந்த சைடு வந்துட்டோம். டேம் சைடு ஏறி டேமுக்கு எதிராக தண்ணி வரக்கூடிய மலையோட சைடு வந்துட்டோம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கொக்கெல்லாம் இருக்கும், பார்த்தீங்கன்னாலே தெரியும் கரை வந்துருச்சு. இப்போ நான் அண்ணன் எப்படி மீன் போடுறாரு மீன் பிடிக்கிறதுக்கு அப்படின்றத பார்ப்போம். பாருங்கள், நம்ம எவ்வளோ வேகமாக வந்துக்கிருக்கோன்னு பாருங்கள். அந்த அலைகளை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ வேகமாக வந்துக்கிருக்கோன்னு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லே இதுதான் பெரிய நீளமான டேம்னு சொல்லி சொல்கிறாங்க. எதிர்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு சகோதரர் மீன் மீன் பிடிக்கிறதுக்கு வலை போட்டுக்கிருக்காரு. செல்லில் சார்ஜ் இல்லாதனால ரொம்ப நேரம் வீடியோ எடுக்க முடியலைங்க. அடுத்த வீடியோ இதை விட பெருசாக போடுவோம்.